இந்த ஆடியோவை கொஞ்சம் கேளுங்க.
பாய், நான் திருவாரூர் மாவட்டம் கோயம்புத்தூர் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்கோம். மொத்தம் எண்பத்தெட்டு பேர் நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு வந்து கொஞ்சம் சஹர் சாப்பாடு வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஒவ்வொரு டைம் நோன்பு இல்லாமல் பழமும் சாப்பிட்டு தான் நாங்கள் நோன்பு வச்சுட்டு இருக்கோம். இப்போதைக்கு ஜீவசாந்தியில சாப்பாடு கொடுக்கறதா கேள்விப்பட்டோம். எங்களுக்கு நீங்க கொடுத்து உதவினீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும்.
இப்படித்தான் பல இஸ்லாமிய சகோதரர்கள் தன்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு இந்த புனித ரமலானுடைய மாதத்துல சஹர் உணவு இல்லாம வெளியூர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதோ ஜீவசாந்தி அறக்கட்டளை சகோதரர்கள் பிள்ளைகளால கைவிடப்பட்ட முதியோர்களை மீட்டெடுத்து அவங்களுடைய இறுதி காலங்களை அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா பாத்துக்கிறாங்க. இந்த ரமலானுடைய மாதத்துல ஜீவசாந்தி அறக்கட்டளையின் மூலமா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் நோன்பாளிகளுக்கு சஹர் உணவை அவங்க இருக்கிற இடத்துக்கே போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜீவசாந்தி அறக்கட்டளையை பொறுத்த வரைக்கும் ஹிந்து முஸ்லிம்னு பாகுபாடு இல்லாம எல்லா மக்களும் ஒன்னா இணைந்து இந்த உன்னத பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நபருக்கான சஹர் உணவு அறுபது ரூபாய். ஒரு நாளைக்கு மட்டும் ஐயாயிரம் பேருக்கு மூணு லட்சம் வரை செலவாகுது. நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை கொடுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி உதவிக்கரம் நீட்டலாம்.